நடிகை ஹீராவின் தற்போதைய புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. 90 காலகட்டத்தில் தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் நடிகை ஹீரா. இவர் tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் பல படங்களில் நடித்துள்ளார். தமிழில் இதயம், நீ பாதி நான் பாதி, திருடா திருடா, சதிலீலாவதி, காதல் கோட்டை, அவ்வை சண்முகி உள்ளிட்டவை இவர் நடித்த முக்கிய படங்கள். அதிலும் இதயம் படத்தில் வரும் பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா என்ற பாடல் காட்சியில் ஹீராவின் நடிப்பு அன்றைய ரசிகர்களின் மனதை கவர்ந்தது. கடைசியாக 1999ஆம் ஆண்டு சுயம்வரம் என்ற படத்தில் நடித்துள்ளார். அதன் பிறகு எந்த படங்களும் அவர் நடிக்கவில்லை. 2002ஆம் ஆண்டு புஷ்கர் மாதவ் என்பவரை திருமணம் செய்த ஹீரா அவரை 2006ஆம் ஆண்டு விவாகரத்து செய்துவிட்டார். இந்நிலையில் 51 வயதாகும் ஹீராவின் லேட்டஸ்ட் புகைப்படங்கள் வெளியாக அதை பார்த்த ரசிகர்கள் அட இவரா இது என பார்த்து வருகின்றனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.